Kanniyakumari மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள தொலையாவட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயின் மிலாடு, வயது நாற்பத்து ஆறு. கராத்தே மாஸ்டரான இவர் தனது வீட்டின் அருகே தற்காப்புகலை பயிற்சி மையம் நடத்தி வருகிறார். இவரது பயிற்சி மையத்திற்கு புதுக்கடை அருகே உள்ள ஒரு கிராமத்தைச் சேர்ந்த ஒன்பதாம் வகுப்பு மாணவி பயிற்சி பெற்று வந்தார். இந்த நிலையில் நேற்று அதிகாலை மாணவி வழக்கம் போல் பயிற்சிக்கு வந்துள்ளார். பின்னர் பயிற்சி முடிந்தபின் ஜெயின் மிலாடு மாணவியை தனது வீட்டுக்கு அழைத்து சென்று அங்கு வைத்து மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். பின்னர் வீட்டுக்கு வந்த மாணவி மிகவும் சோர்வாக காணப்பட்டுள்ளார். இதுபற்றி மாணவியின் தாயார் கேட்டபோது கராத்தே மாஸ்டர் தனக்கு பாலியல் தொல்லை கொடுத்தை மாணவி கூறியுள்ளார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த மாணவியின் தாயார் இதுகுறித்து குளச்சல் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் போக்சோ பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து கராத்தே மாஸ்டரான ஜெயின் மிலாடுவை கைது செய்தனர்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது C four Tech Tamil channel. Like, share and subscribe பண்ணுங்க. லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.